தோழர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு திராவிடம் வேறு தமிழ் தேசியம் வேறு அப்படின்னு சில பேர் கூறிக்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் எல்லாம் வரலாற்று புத்தகத்தை தொட்டு கூட பார்க்காதவர்கள். திராவிடம் பேசியதுதான் தமிழ் தேசியம் என்பதே இங்க பாதி பேருக்கு தெரியவில்லை. இதற்கான தெளிவான விளக்கத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு தருகிறேன். முதல்ல நம்ம திராவிடம்னா என்னன்னு பார்ப்போம். திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்த மொழி ஒன்றை தாய்மொழியாக கொண்ட மக்களை குறிக்கும். தற்காலத்தில் திராவிடர்கள் செழித்து வாழும் பகுதி இந்தியாவில் விந்திய மலைக்கு தெற்கில் உள்ள பகுதியாகும். இலங்கையில் கிழக்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் திராவிடர்களின் தாயகங்களின் ஒன்றாக திகழ்கிறது. மத்திய இந்தியா, வட இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம் போன்ற பகுதிகளின் சிறிய அளவின் பாரம்பரியமாக வாழும் திராவிடர்கள் காணப்படுகின்றன. தென்னிந்தியாவில் திராவிட மொழி பேசும் இடங்கள் மொத்த தொகை ஏறக்குறைய 217 மில்லியன். திராவிடம் பேசும் சமயங்கள் இந்து, சமணம், பௌத்தம், யூதம், கிறிஸ்துவம் அனைத்தும் திராவிட சமயங்கள். அடுத்து தமிழ் தேசியம்னா என்னன்னு இப்ப பார்க்கலாம். தமிழ் தேசியம் என்பது தமிழர்களின் தேசிய இன கருத்தை அடிப்படையாக கொண்டு பண்பாடு, வரலாறு, தாயக நிலப்பரமைப்படுத்தி தமிழர்களின் அரசியல் பொருளாதார நலன்களை காத்து மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு சித்தாந்தமாகும். இந்த மொழியில் தூய்மை, சமூக சமத்துவம் மற்றும் தமிழ் மறுமலர்ச்சி கொள்கைகளை உள்ளடக்கியது. இது தமிழ் தேசியம். இதுதான் திராவிடம், தமிழ் தேசியம். பெரியார் தான் தமிழர்களை திராவிடர்கள்னு சொல்லி இன அடையாளத்தை அழித்தார். தமிழ் தேசியம் என்று பெயரில் இன வெறி பிடித்தவர்கள் கூறிக்கொண்டு வருகிறார்கள். பெரியாரை இதுக்கு மட்டுமா இழிவுபடுத்துறீங்க நீங்க? பெரியார் சொன்னதெல்லாம் தமிழினத்தின் துரோகி தந்தை பெரியார். அவர் பெரியார்ல, அவர் ஒரு மண்ணு, இது பெரியார் மண்ணில், பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு சொல்றவங்களுக்கு பெரியாரை பற்றிய இழிவான சர்ச்சைகளுக்கு, சர்ச்சை பொய்களுக்கு இதற்கு முன்பாகவே நான் ஒரு எனது வலைத்தளத்துல ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இந்த பதிவை பாருங்க. பக்க கட்டுரையை கூட முழுதாக படிக்காத சில இளைஞர்கள் யாரோ சிலர் வரலாற்று தரிமங்களோடு சரியா தவறா என்று யோசிக்காமல் நம்புகிறார்கள். இளைஞர்களுக்காக நம் வரலாற்றை முதலாம் வகுப்பிலிருந்து ஆரம்பிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வருகிறது. பெரியாரால் முதலில் திராவிடர் என்ற பெயர் பயன்படுத்தவே இல்லை. 1881ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தகாதவர்கள் தங்களை ஜாதியிலா திராவிடர்கள் என்று பதிவு செய்து கொள்ளும்படி அயோத்திதாச பண்டிதர் அறிவிப்பு செய்கிறார். அப்போனா நீங்க பண்டிதரை ஒதுக்கி விடுவீர்களா? பண்டிதர் இல்லாம தமிழ் தேசியம் பேச முடியுமா? பிறப்பால் நாம் தமிழர்கள், அரசியலால் நாம் திராவிடர்கள். 2000 வருஷமா நம்ம ஜாதி ரீதியா ஒதுக்கப்பட்டிருந்தோம். அதற்கான ஒரு கருவிதான் திராவிடம். 19ஆம் நூற்றாண்டில் திராவிடம் மொழி அரசியலை பேசிருந்துச்சு. அதே 19ஆம் ஆண்டு இறுதியில பண்டிதர் அயோத்திதாசர் அவர்கள் தலித் மக்கள் இயக்க அரசியலை பேசினார். 20ஆம் நூற்றாண்டில் பார்ப்பனர்களை தவிர்த்து மற்றவர்கள் எல்லாருமே திராவிடர்கள் தான் என்று கூறப்பட்டது. இன்றைக்கு இருக்கும் திராவிடம் சுயமரியாதையை பற்றி, சமூக நீதியை பற்றி பேசுகிறது. நம்ம திராவிடர்களா இல்ல தமிழர்களான்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம மனிதர்கள் எல்லாருமே சமம். நான் மலையாளி, இவன் தெலுங்கன், இவன் வடக்கன், இவன் இந்திக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு திருத்தணியில் இப்போ 4 பேர் சேர்ந்து ஒரு வடக்கனை போட்டு அடித்து கொன்ன சம்பவம்லாம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதாவது இந்த உலகம் மனிதருக்கானது, நம்ம உயிர் வாழ்வதற்காக தான் இந்த உலகம். இதில் வந்து நீங்கள் ஜாதி ரீதியாகவோ இன ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ ஒதுக்கப்பட்டிருந்தா அப்போ எதுக்கு இந்த வாழ்க்கைன்னு நான் கேட்குறேன். ஜாதி ஒழிப்பு இல்லாமல் தமிழ் தேசியம் எப்படி? திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான். நன்றி, வணக்கம்.